வணக்கம். மனிதனுக்கு வந்து போதுங்கிற மனசு வந்து எப்பயுமே வர்றதில்லை. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்தா நல்லா இருக்குமே. ஒரு வறிய நிலையில் இருக்கிறவர் ஒருத்தர் வந்து ஒரு செல்வந்தரை பார்த்து அவருக்கு என்ன கவலை, அவர் வீட்டுக்கு போனாருன்னா ஏசிலாம் இருக்குது, கா வீட்டுக்கு போகிறதுக்கும் காரில் போகிறார், அப்புறம் வெளியில் எங்கிட்டாவதும் போகிறதுனாலும் காரில் போகிறார், அதே மாதிரி போகிற இடங்கள் எல்லாமே கொஞ்சம் பெரிய இடங்களாக இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கை வசதிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம வந்து என்னாலும் இந்த மாதிரி வண்டி இழுக்கிறோம், மூடை தூக்குறோம், கஷ்டப்படுறோம், இந்த அளவுக்கு உடல் உழைப்பை கொடுத்தோம், நம்ம வந்து முன்னே வர முடியலை. ஆனால் அவர் வந்து நம்ம அளவுக்கு உடல் உழைப்பு கொடுக்கறதில்ல, இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப எளிமையாக வந்து முன்னுக்கு வந்துட்டார். அப்போ அவர் மாதிரி நமக்கு வந்து வாழ்க்கை அமையலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த வசதியான வாழ்க்கையில் இருக்கிறவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்னா, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் இருந்துச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு தொழில் நான் சேர்த்து பண்ணுவேன். இந்த தொழிலில் வர்ற வருமானம் இல்லாமல் வேறு இன்னும் சில தொழில்கள்லையும் வருமானம் வந்ததுன்னா இன்னும் பின்னால் வந்து என்னுடைய சந்ததிக்கு இன்னும் நிறையா சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆக இந்த ம திருப்தியான மனோநிலை அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் யாருக்கும் வர்றதில்லை வர்றதில்லை. எவ்வளோ கிடைச்சாலும் இன்னும் கொஞ்சம் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறதையே தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு எளிமையான நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விட்டு கொடுத்து போகிற விஷயங்கள் வந்து ரொம்பவே பெரிய விஷயங்களாக இருக்கும். ஆனால் சக்குன்னு விட்டு கொடுத்து போயிடுவாங்க எளிமையாக. ஆனால் என்ன காரணம்னா, ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவங்க வந்து ஏதாவது ஒன்றில் போய் முட்டி மோதி அந்த விஷயம் வந்து முடியாமல் அதில் தோல்வி அடைஞ்சு திரும்பி, அப்புறம் இன்னொன்றில் முட்டி மோதி அதில் தோல்வி அடைஞ்சு திரும்பி, அது மாதிரியான நிறையா அனுபவங்கள் இருக்கும் அவங்கள்ட்ட. அப்போ வந்து அவங்க வந்து மிக எளிமையாகவே விட்டு கொடுத்தும் போயிடுவாங்க. ரெண்டாவது அந்த மனோநிலையும் இயற்கையாலே இயற்கையாகவே வந்துடும். ஆனால் அந்த வசதியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதில் மோதினாலும் தான் ஜெயிச்சே ஆகணும், அந்த எந்த ஒரு காரியம் எடுக்கிறோமோ அதில் வெற்றி பெற்று ஆகணுங்கிற மாதிரியான ஒரு வைராக்கியத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஜெயிச்சே பழகினவனுக்கு வந்து ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து நிச்சயமாக முடியாது. ஒரு ஊரில் ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அதில் அண்ணன் வந்து ரொம்ப வசதியானவர். அவர்கிட்ட வந்து ரெண்டு பேருமே விவசாயத்தில் இருக்காங்க. அதில் வந்து இந்த அண்ணன்ட்ட வந்து பசுக்கள் நிறையா இருக்குது, தொண்ணூற்றி ஒம்பது பசுக்கள் இருக்கான். இந்த தம்பிகிட்ட வந்து ஒரே ஒரு பசு மட்டும் வச்சுருக்கார். அதில் இருக்க பாலை மட்டும் அவர் கறந்துட்டு பாக்கி நேரத்துக்கு கூலி வேலை செஞ்சுட்டு அவருடைய பிழைப்பு வந்து அப்படியே போயிட்டுருக்கு.
இதில் வந்து இந்த ஒரு விசேஷத்தில் அண்ணனும் தம்பியும் சந்திச்சுக்கிறாங்க அண்ணன் வீட்டுக்கு போகலை. அப்போ அந்த அண்ணன் கேட்குறாரு, தம்பி நீ ஒரே ஒரு பசு வச்சுருக்க, இந்த ஒரு பசுவும் இல்லாமல் இருந்தால் நீ என்ன செய்வ அப்படின்னு சொன்னால், அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு பசுவும் இல்லைன்னா என்ன, அதிலிருந்து வர்ற வருமானம் வந்து ஒரு சொற்பமான வருமானம் தானே அந்த பசுவிலேருந்து வர்றது, அதனால் அந்த பசு இல்லைன்னு நினச்சிட்டு நான் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கூடுதலாக உழைச்சேன்னா அந்த வருமானத்தை வந்து நான் அதில் ஈடு கட்டிடுவேன். அப்போ வந்து பசு இல்லைங்கிறது வந்து வருத்தமாக தான் இருக்கும், இருந்தாலும் அது வந்து பல நாள் வருத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு இவர் இப்போ அண்ணன் சொல்கிறார், தம்பி என்கிட்ட தொண்ணூத்தொம்போது பஸ்ஸு இருக்குது, இன்னும் ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் இல்லை, அதை நான் வாங்குறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், அதை வாங்க முடியலை. என்கிட்ட இன்னும் ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் இருந்ததுன்னா எனக்கு நூறு பஸ்ஸு ஆயிரும், அப்போ நூறு பஸ்ஸு வச்சுருக்கவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும் ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். அப்போ தம்பி சொல்கிறாரு, சரிண்ணே அப்போ வேணா அந்த ஒரு பஸ்ஸுவை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த பஸ்ஸு இல்லைன்னா அது ஒன்றும் பெருசாக தெரியாது, ஏன்னா நான் மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் கூடுதலாக உழைச்சோ அல்லது வந்து இன்னொரு இப்போ லீவு நாளில் விடுமுறை நாள்களில் வந்து எக்ஸ்ட்ரா கூட வேலை செஞ்சு நான் அந்த வருமானத்தை ஈடு கட்டிக்கிருவேன், நீ எடுத்துக்கோனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஒரே ஒரு பஸ்ஸு வச்சுருக்கிறவர் வந்து சட்டுன்னு கொடுக்க முடியும், அவரால் டக்குன்னு அந்த ஒரு முடிவு எடுக்க முடியும். அண்ணனுடைய ஆசை நியாயமானது, நியாயம் இல்லாதது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இவரால் வந்து இந்தாங்க ஒரு பஸ்ஸு வேணும், ஒரு பஸ்ஸு தானே உங்களுக்கு குறைவாக இருக்குங்கிறீங்க, உங்களால் வாங்க முடியல, இல்லை இந்தாங்க இதை கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இவரால் கொடுக்க முடியும். ஆனால் அதே ஒரு சூழ்நிலையில் அவரால் வாங்கிக்க முடியுமானா அவர் வாங்கிக்கிடுவார். ஏன்னா யாருமே வந்து கொடுக்க கொடுக்க வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் மனுஷன் வேண்டான்னு சொல்லுவான், போதும்னு கூட சொல்ல மாட்டான். ஒன்று உத கொடுத்து பாருங்க, வேணான்னு தான் சொல்லுவான், இல்லை வேண்டாம் எனக்கு வேண்டாம் அடிக்காதன்னுவான். அதுக்கு அடுத்த விஷயமா சோறு சாதம் வைங்க, வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பிட்றது அது சாதம்னு இல்லை, எதுனாலும் சாப்பிட்ற பொருள் கொடுத்துக்கிட்டே இருந்துங்க, ஒரு ஸ்டேஜில் வந்து வேண்டாம் என்ன என்னால் சாப்பிட முடியாதும்பாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தவிர பாக்கி நீங்கள் எதை கொடுங்க திருப்தியே வராது. எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு கேட்டுக்கிட்டே தானே இருப்பாங்க. அந்த வகையில் இந்த அண்ணன் வந்து வாங்கிக்கிறார், வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்கிறார். ஆனால் இவர் ஒரு பசு, இவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு பசுவை இழந்தது இந்த தம்பிக்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய வருத்தமாக இல்லை. ஆனால் இதே இது வந்து அண்ணங்கிட்ட இருக்க தொண்ணூற்றி ஒம்பது பசு இழந்தால் அவருடைய இழப்பு வந்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். அப்போ மனிதன் வந்து வாழ்க்கையில் உயர போக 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 பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், சுகம் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், அத்தனையும் கிடைக்கும்.
அதை விட எல்லாத்துலேயும் முக்கியமானது நிதானம் கிடைக்கணும். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படிம்பாங்க, அப்புறம் கல்வி தானம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். தானத்தில் சிறந்தது முதல்ல நிதானம். நிதானம் இருந்தால் தான் நம்ம தானம் கொடுக்குறதே வந்து கரெக்டாக கொடுக்குறோமாங்கிறதே தெரியும். ஆற்றுல ஓட்டாலும் அளந்து போடுன்னு சொல்கிறான். அப்போ அந்த வகையில் வந்து இவர் தொண்ணூத்தொம்போது பஸ்ஸு வச்சுருக்கிறவர் வந்து அதை இழந்தாருன்னா, ரொம்ப உயரமான இடத்துல இருக்கார்ல, அங்கேருந்து விழுந்தாருன்னா அடி ரொம்ப இல்லை விழுகும். ஆனால் அந்த ஒரே ஒரு பஸ்ஸு வச்சுருக்கிறவன் வந்து ரொம்ப எளிமையான நிலையில் இருந்தாலும் அவனுக்கு அதை விட்டு கொடுக்கறதுங்கிறது தன்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய விஷயமாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக விட்டு கொடுத்துருவார். அப்போ இதிலிருந்து என்ன தெரியறது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் பிரத்தியாருக்கு விட்டு கொடுத்து போகிறவங்கிறவங்க வந்து நிச்சயமாக கெட்டு போகிறதில்ல. அதனால தான் எழுதி வைப்பாங்க, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு. அப்போது ஒருத்தர் ஏமாத்துறாரு அப்படிங்கிறது வந்து நம்ம ஏமாந்து போகிறோங்கிறது நம்ம தெரிஞ்சு நம்ம ஏமாறுறதுங்கிறது தான் தவறு. நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை அதுக்கு தான் பகவான் கொடுத்துருக்கார். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒருத்தருக்கு உண்மையிலேயே முடியாத வறிய நிலையில் ஒருத்தர் இருக்கார், அல்லது வந்து அவருக்கு அந்த பொருள் அந்த டைமில் தேவைப்படுது, நமக்கு அப்போ வந்து தேவைகள் குறைவாக இருக்குது, அல்லது இல்லைனாலும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னா டக்குன்னு விட்டு கொடுத்துருவாங்க. அது வந்து மிகப்பெரிய பெருந்தன்மை. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு உயர்வான நிலையில் இருக்கிறவர், செல்வந்தனாக இருக்கிறவர் வந்து விட்டு கொடுப்பாரா அப்படின்னாக்கும், செல்வந்தன்கிறது வந்து பொருளால் மட்டும் இல்லை, மனதால் செல்வந்தனாக இருப்பான் சிலர். அதாவது என்ன இருக்கோ இல்லையோ வெளியில் வரையில பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீக்கா அப்படி பளிச்சுன்னு தான் வெளியில் வருவார். அந்த மாதிரியான நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் வந்து விட்டு கொடுத்து போவாங்களா அப்படின்னாக்க மனசளவில் உயர்வாக இருக்கிறதுனால அவங்களால இறங்கி போக முடியாது. அப்போ இறங்கி போக முடியலைங்கிற இயற்கை வந்து அவங்களுக்காக ஒரு இறக்கத்தை கொடுக்குறப்ப அதனால் விழுகக்கூடிய அடி வந்து வலிமையாக இருக்கும். அதனால தான் நிதானமாக இருக்கணுங்கிறதும் பிறருக்கு விட்டு கொடுத்து போகிறதுங்கிறதும் வாழ்வியல்ல மிக முக்கியமான தத்துவமாக எத்தனையோ தத்துவ ஞானிகள் சொன்னாங்க நமக்கு.